இந்த நாட்டிலே உழைக்கும் மக்களுக்காக போராட்டங்களை வழிநடத்திய தொழிலாளி வர்க்கத்தின் மிக பிரதான செயற்பாட்டாளராக சோமபால மற்றும் கந்தசாமி ஆகிய தொழிலாளர்கள் இடம்பெறுகின்றனர். ஜூன் ஐந்தாம் தேதி அவர்களுடைய இழப்பை நாம் சந்தித்திருந்தோம். நான் நினைக்கின்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஹர்த்தால் என்பது இந்த நாட்டின் இடதுசாரிகளும் உழைக்கும் மக்களும் இந்த நாட்டின் அதிகார வர்க்கத்துக்கு எதிராக நடத்திய மிகப்பெரிய போராட்ட நிகழ்வாகும். இதில் தமிழ் மக்களும் குறிப்பாக தமிழரசு கட்சியும் இந்த போராட்டத்தில் சம்பந்தப்பட்டிருந்தது. இதே போன்றுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வேலைநிறுத்த போராட்டத்திலும் வடக்கை பொறுத்தவரையில் இந்த போராட்டத்துக்கு முழு அளவிலான ஆதரவு வடக்கிலே உழைக்கும் மக்களால் வழங்கப்பட்டது. இந்த போராட்டத்தை வழிநடத்திய தொழிற்சங்க கூட்டுக்குழுவின் வடபகுதி கிளை இந்த போராட்டத்தை மிக உத்வேகமாக நடத்தியிருந்தது. அது மாத்திரமல்ல, வடக்கிலே நடைபெற்ற இந்த போராட்டங்களுக்கு போராளி அமைப்புகளும் தம்மால் இயன்ற ஒத்துழைப்பை உழைக்கும் மக்களுக்கு வழங்கியிருந்தனர். எனவே பின்னிய கால பகுதியில் வடக்கிலே இருந்து இராணுவம் வாபஸ் பெற வேணும் என்று தெற்கின் உழைக்கும் மக்கள் சுகதாசா விளையாட்டரங்கில் நடைபெற்ற பேராளர் மாநாட்டில் தீர்மானம் எடுப்பதற்கு இத்தகைய ஒன்றிணைந்த செயற்பாடுகள் பிரதானமான அம்சமாக இருந்தது. எனவே தெற்கிலே உழைக்கும் மக்கள் தோல்வி அடைகின்ற பொழுது அது வடக்கு மக்களின் வடக்கு கிழக்கு மக்களின் உரிமை போராட்டத்தையும் பலவீனப்படுத்துகின்ற ஒரு ஒரு உள்ளார்ந்த நிலைமையையும் இங்கே நாங்கள் அவதானிக்கப்பட வேண்டும். இன்று ஆட்சியில் இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த நாட்டின் உழைக்கும் மக்கள் நடத்திய போராட்டங்கள் எதிலேயும் பங்கெடுக்காமல் இந்த உழைக்கும் மக்களின் உரிமைகளை காட்டிக் கொடுக்கின்ற செயற்பாடுகளே அவர்களின் வரலாறும் காணப்படுகிறது. இன்றைய காலகட்டத்தில் கூட இந்த நாட்டின் உழைக்கும் மக்கள், தமிழ் மக்கள் ஆகியோரின் ஆதரவுடன் பதவிக்கு வந்திருக்கின்ற இந்த அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளை நூறு வீதம் செயற்படுத்துவதில் காட்டுகின்ற அக்கறை தமிழ் தேசிய பிரச்சினை மீதோ அல்லது போனால் இந்த நாட்டில் உழைக்கும் மக்களின் பிரச்சனைகள் மீதோ இந்த நாட்டின் தென்னிலங்கை விவசாய வறும நிலையில் இருக்கும் மக்களின் மீதோ காட்டாத நிலைமை தொடர்கின்றது.
மிக துர்ப்பாக்கிய நிலை என்னவென்றால், தெற்கிலே இன்று உழைக்கும் மக்களின் தலைமைகள் மிக நீண்ட துயிலில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. வடக்கே பார்க்கின்ற பொழுது தெற்கு மக்களின் உழைக்கும் மக்களாய் இருந்தாலும் சரி, முற்போக்கு சக்திகளாய் இருந்தாலும் சரி, அவர்களுடைய தொடர்பை பேணுவதில் தமிழ் தலைமைகள் பாராமாக முகமாக இருப்பது தமிழ் தேசிய விடுதலைக்கு செய்யும் துரோகமாகும். எனவே இப்போது செம்மணி மனித புதைகுழி தொடர்பான விடயம் மிக பிரசித்தி பெற்ற ஒரு பெரிய அநியாயமாக அடையாளம் காணப்பட்டு மிகப்பெரிய ஒரு போராட்ட நிகழ்வை நோக்கி தெற்கிலே அதற்கான ஆயத்தங்கள் நடைபெறுகின்றது. இத்தகைய செயற்பாடுகள் மூலம் கந்தசாமி சோமபாலா போன்றவர்கள் உழைக்கும் மக்களுக்காக இன்னுயிரை ஈந்த அந்த நோக்கங்கள் தெற்கு மக்கள், தெற்கும் உழைக்கும் மக்கள், வடக்கு கிழக்கு மக்களின் போராட்டத்தோடு ஒன்றிணைகின்ற ஒரு நிலையை உருவாக்குகின்ற பொழுதுதான் இந்த நாட்டின் உண்மையான தேசிய விடுதலை இந்த நாட்டுக்கு கிடைக்கும் என கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.